லாக்கப் விசாரணையில் உயிரிழந்த திருப்புவனம் அஜித் குமாரின் குடும்பத்தினரை சந்தித்து நடிகர் விஜய் ஆறுதல் கூறியது பாராட்டுக்குரியது என விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர் தெரிவித்துள்ளார். விருதுநகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், காவல்துறையின் அத்துமீறல்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என அரசுக்கு கோரிக்கை விடுத்தார்.
என்னை பொறுத்த வரைக்கும் அவர் பார்த்திருக்கிறது என்பது வரவேற்கத்தக்கது. இது வந்து ஒரு மனிதாபிமான அரசியல். தமிழக முதலமைச்சர் போன்ல பேசுறது மிக முக்கியமானது. அமைச்சரை அனுப்பி வைத்து அவர்களை போய் பார்க்க வைத்தது என்பது மிக முக்கியமானது. அது இதிலே அரசியல் செய்வது என்பது நியாயமா இருக்காது. அவரை பொறுத்த மட்டும் திரு விஜய் அவர்கள் வந்து பார்த்தது என்பது ஒரு நம்பிக்கையை தருகிறது. அவர் அவர் அது எதிர்க்கு எங்களை எதிர்ப்பு எதிர் அணியில் இருக்கலாம், ஆனால் அவர்கள் வந்து பார்த்து அவர்களுக்கு ஆதரவு சொல்வதோ அவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது என்பதும் நாம் அதை பாராட்ட வேண்டியது. மனிதாபிமானற்ற செயல். தமிழக முதலமைச்சர் உடனடியாக அதற்கு காவலர்கள் செய்த இந்த அட்டூழியத்திற்கு உடனடியாக கண்டித்தும் அதற்கு உடனடியாக நடவடிக்கையும் எடுத்திருக்கிறார். எஸ்பி டிரான்ஸ்ஃபர் இருக்காரு. மற்ற அதிக பெண்கள் மேல வழக்கு பதியப்பட்டிருக்கு. அவர்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நடவடிக்கை, இந்த வேகமான நடவடிக்கை என்பது மிகவும் முக்கியமானது. அதே நேரத்தில் காவல்துறையினுடைய இந்த அத்துமீறல்களை இது ஒரு முற்றுப்புள்ளியாக வைக்க வேண்டும். காவல்துறையினுடைய காவலர்களுக்கு பயிற்சி அளிக்கும் பொழுதும் சரி, அவர்களுடைய இன்ட்ரீம் லெவலிலும் சரி, இது வந்து ரொம்ப முக்கியமான பிரச்சனையாக வருகிறது. தமிழகத்தை போன்ற ஒரு வளர்ந்த மாநிலமாக நாம் கருதுகின்ற பண்பாடு உள்ள மாநிலங்களிலே இப்படிப்பட்ட செயல்பாடுகள் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது காவலர்களுக்கும் தெரிய வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால காவல்துறையை பொறுத்த மட்டும் இது ஒரு மிக இது இது ஒரு கடைசியாக இருக்க வேண்டும். திருப்புவனம் நடந்த இந்த கொடூரமான மனிதாபிமான மனிதாபிமானம் அற்ற செயல்.